ஒரு மேடையில் நின்று கொண்டு பேசுறாங்க, நாங்க தான் சமூக நீதியை கற்பிச்சோம். இப்படி திரும்பி கேட்கிறார், எம்மா நீ எஸ்சி தானே, இவங்க கற்பிச்ச சமூக நீதி, நீ எஸ்சி தானே, நீ எஸ்டி தானே, நீ அட்டவணை சாதி தானே, நீ குறவர் தானே, நீ பறையர் தானே, நீ பள்ளர் தானே. இந்த தைரியத்தை கொடுத்தது யார்? இந்த தைரியத்தை கொடுத்தது யார்? எப்படி மருகி போயிட்டோம்? ஏன் உங்களுக்கு அந்த வீரம் வரல? யார் நிலத்தில் இருந்து கொண்டு யாரையடா இப்படி பேசுகிறாய் என்று ஏன் கேட்கல? இன்னொருத்தர் கேட்கிறாரே, ஓசி பஸ்ல போறீங்க தானே என்று. அவர் தின்பது ஓசி சோர், ஏன்னா நாங்க கொடுக்குற வரிப்பணம். அவர் இருப்பது ஓசி வீடு, நாங்க கொடுத்த வரிப்பணம். அவர் போகிறது ஓசி வாகனம், நாங்க கொடுக்கின்ற வரிப்பணம். குடிக்கிற தண்ணி வரைக்கும் நாங்க கொடுக்குறோம், குடிக்கிறது ஓசி தண்ணி. யாரை கேட்கிறார் ஓசி பேருந்துல போறோன்னு? ஐயா ஸ்டாலின் சொன்னார், நான் என்ன, எங்க அண்ணன் சொல்லிவிட்டார் என்னன்னா, டெல்லிக்கு போய் மண்டிட்டுட்டாருன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாராமா. இவர் சொல்றார், நான் டெல்லிக்கு போனது எதற்காக, நான் அங்கு சென்றது எதற்காக, எதற்காக நீ தான் சொல்லணும். அதையும் எங்கள்கிட்ட கேட்டீங்கன்னா எதற்காக தெரியுமா? நான் மண்டியிடவா போனேன், பின்ன என்ன கரண்ட் கம்பியில ஏறி நடக்க போனியா? எதுக்கு போன, எதுக்கு போன? யோ உனக்கு ஆகாதியா? சிஏஏ சட்டம் இயற்றி இந்த குடியினுடைய பிள்ளைகள், இந்த நிலத்தினுடைய பிள்ளைகள், நீ இந்த நாட்டின் குடிமகன் தானா என்று சொல்லிவிட்டு தான் இங்க இருக்கணும்னு இஸ்லாமியர்களுக்கு சட்டம் போட்ட அந்த மனுஷனை நீ பார்க்க போற. நீ யாரு? இஸ்லாமியரோட பாதுகாவலன். நீ என்ன செஞ்சிருக்கணும்? யோ மோடி இங்க வா, நான் பேசிருக்க கூடாது, அவர் பேசியிருக்கணும். இங்க வா, நீ எப்படி எங்க நான் வந்து அவங்கள பாதுகாக்கிறவன், எதுக்கு இந்த சிஏஏ சட்டம்லாம் கொண்டு வர? நான் என் மக்களுக்கு தேர்தல் வாக்குறுதியில சொல்லிட்டேன், சிஏஏ நான் நிராகரிச்சிருவேன்னு சொல்லிட்டேன், அதனால நீ வா, விருந்துக்கெல்லாம் வா, மாட்டுக்கறி கூட ஆக்கி சோறு போடுறேன், வா வந்து சாப்பிடு. ஆனா இதை நிராகரிச்சுட்டு போயிடணும், பேசக்கூடாது நீ. நான் நீட்டு தேர்வை ரத்து பண்றேன்னு ஏற்கனவே வாக்கு கொடுத்துட்டேன். ஏற்கனவே என் பையன் வேற சும்மா இல்லாம போய் மானம் இருக்கா சூடு இருக்கா சொரணம் இருக்கான்னு வேற சொல்லிட்டேன். எங்களுக்கு இல்ல, இருந்தாலும் ஒரு பேச்சுக்கு சொல்றோம், தயவு செஞ்சு அதை ரத்து பண்ணி விடு. பக்கத்துல தானே உட்கார்ந்தாரு. நீங்க ஒரு வணக்கம் போடுறீங்க, அவர் ஒரு வணக்கம் போடுறாரு. நீங்க என்ன சொல்றீங்கன்னு அவருக்கு புரியல, அவர் என்ன சொல்றாருன்னு உங்களுக்கு புரியல. அவருக்கு இங்கிலீஷ் தெரியாது, உங்களுக்கு ஹிந்தி தெரியாது, உங்களுக்கு இங்கிலீஷும் தெரியாது. என்ன பேசியிருப்பீங்கன்னு எங்களுக்கும் தெரியல. என்னதான் பாக்குறீங்க தமிழ்நாட்டு மக்களை? இந்த கூட்டம் நடத்துவதற்கு ரெண்டு மூன்று முறை ஏற்பாடு செய்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காவல்துறை அனுமதி தரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது மூன்றாவது முறை. நாங்கள் என்ன கேட்கிறோம், இருக்கின்ற எல்லா கட்சிகளுக்கும் இங்கே கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி வழங்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் அனுமதி மறுக்கப்படுகிறது. ஏனென்றால் நாங்கள் உண்மையை உரக்க சொல்லுகிறோம். உங்களுக்கு வலி தாங்க முடியல. நான் நேற்றைய தினம் வந்தேன், இரவு நேரம் தொடர் வண்டி இறக்கி விட்ட பிறகு நான்கு சக்கர வாகனத்துல வர்றேன். வருகிற வழியெல்லாம் காவல்துறை ஒரு பத்து பேர் கூட்டமா நின்றுகிட்டு வண்டியை நிறுத்தி வண்டியை என் நோட் பண்றாங்க, குறிப்பெடுக்கிறாங்க. ஒருத்தர் புகைப்படம் எடுக்கிறார். உள்ள யார் உட்கார்ந்துருக்காங்க, அவங்க பேர் என்ன, அவங்க எங்க இருந்து வர்றாங்க. இந்த வேலையை நீங்க ஒழுங்கா செஞ்சிருந்தா ஒரு நாளைக்கு பல லட்சம் டன் கஞ்சா ஏன் கடத்தப்படுது, ஏன் கடத்தப்படுது?
அப்ப யாருக்கிட்ட இந்த பகுப்பாய்வெல்லாம் செய்யறீங்க? இங்க ஏன் லஞ்சம் நடக்கிறது? இங்க ஏன் ஊழல் நடக்கிறது? என்னைக்காவது ஒரு அமைச்சர் வாகனத்தையோ, என்னைக்காவது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வாகனத்தையோ, அல்லது அவர் உறவினர் வீட்டு வாகனத்தையோ, அல்லது திமுக கொடி போட்ட வாகனத்தையோ, அல்லது அண்ணா திமுக கொடி போட்ட வாகனத்தையோ நீங்கள் தடுத்து நிறுத்தி இருந்தால் தேர்தலின் போது பணப்பட்டுவாடாவே நடந்திருக்காது, தேர்தலின் போது ஊழலே நடந்திருக்காது, ஒரு அநியாயமான தேர்தல் முடிவு வந்திருக்காது. வென்றிருக்கும் நாம் தமிழர் கட்சி. எங்க நாம செஞ்சிருக்கணும்? எங்களுக்கு என்ன பெரிய வருத்தம்னா, இந்த காவல்துறையை வடநாட்டுக்காரன் ஓட ஓட அடித்து விரட்டிய போது பேசியது நாம் தமிழர் கட்சி. பெண் காவலர்களை மதுக்கடை வாசலில் பெண் காவலர்களை இரவு நேரத்தில் நீ காவலுக்கு வைக்காத என்று போராடியது நாம் தமிழர் கட்சி. காவலர்களுக்கும் விடுப்பு வழங்கு என்று போராடியது நாம் தமிழர் கட்சி. காவலர்களுக்கு இன்னும் பிற தொல்லைகள் தந்த போதெல்லாம் உடன் நின்றது நாம் தமிழர் கட்சி. எங்களுக்கு தடை போடுவது எப்படி நியாயமாகும்? அறிவிச்சிருந்தவர்களே, எப்படி நியாயமாகும்? இங்கு வாழக்கூடிய இஸ்லாமிய பெருமக்களுக்கு நான் ஒன்றை சொல்றேன். என் தங்கை அனீஸ் பாத்திமா ஒரு மணி நேரம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அவலங்களையும், இஸ்லாமியர்களுக்கு இந்த திராவிடர் செய்த மோசடிகளையும் பட்டவர்த்தனமாக வெட்ட வெளிச்சமிட்டு காட்டி விட்டார். இதற்கு மேலும் உங்களுக்கு எடுத்து சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமிய மக்களே, நீங்கள் அந்த குதாவை தொழுவது உண்மையானால் நான் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். அனைத்து கிறிஸ்தவ மக்களே, நான் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். இங்கு இந்துக்கள் கிடையாது, அதனால் சொல்லுகிறேன். சைவத்தை, சிவனை, முருகனை, மாலவனை, அதாவது கண்ணனை வணங்கக்கூடிய வைணவர்களே, சைவர்களே, உங்கள் அனைவரையும் கேட்கிறேன். இருக்கக்கூடிய ஆதிக்க சாதி என்று சொல்லிக் கொள்பவர்களே, உங்கள் அனைவரையும் கேட்கிறேன். இன்னும் நாங்கள் அடக்கு சாதிகள் என்று சொல்லிக் கொள்வோம், உங்களை எல்லாரையும் கேட்கிறேன். பறையரை கேட்கிறேன், பள்ளரை கேட்கிறேன், தேவரை கேட்கிறேன், நாடாரை கேட்கிறேன், செட்டியாரை கேட்கிறேன், கோணாரை கேட்கிறேன், ரெட்டியாரை கேட்கிறேன், அத்தனை பேரையும் கேட்கிறேன். இது திராவிட மாடல் தானே? இது திராவிடர்களின் ஆட்சி தானே? இது தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தை மாத்த வந்த ஆட்சி தானே? எங்கு பார்த்தாலும் விடியல் ஆட்சி என்று பேர் சொல்லிக் கொண்டீர்கள் அல்லவா? உயர்நீதிமன்றம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. என்ன தெரியுமா? தமிழ்நாட்டினுடைய அரசு பணியில் இருப்பவர்கள் ஐம்பது விழுக்காடு பேர் தெலுங்கர்கள், பதினாறு விழுக்காடு பேர் கன்னடர்கள், பதினாலு விழுக்காடு பேர் மலையாளிகள். எவ்வளவு தெரியுமா தமிழர்கள் இருக்கிறாங்க? வெறும் ஏழரை விழுக்காடு, ஏழரை, அவ்வளவுதான். நாம இந்த ஏழரைங்க நம்மள ஏழரையில கொண்டாந்து நிப்பாட்டி வச்சிருக்கான். ஆனா நாம என்ன சொல்றோம்? மாறு தட்டிக்கிறோம், மீசைய பெருசா முறி. நாங்க யாரு தெரியுமில்ல? நாங்க அடிச்சா பொறி பறக்குது. அங்க பாய் பாருங்க என்னெல்லாம் பறக்குது. ஒட்டுமொத்த தமிழருடைய மானத்தையும் பறக்க விட்டுட்டான். இஸ்லாமிய மக்களுக்கு ஒன்று சொல்றேன், நாங்கள் சிறுபான்மையினரை பாதுகாக்கன்னு எவன் வந்தாலும் வெளுத்து விட்டுருங்க, வெளுத்து விட்டுருங்க. ஏன்னு கேளுங்க, எங்க அண்ணன் முன்னாடி பேசும்போது சொன்னாரு, எங்களை தாண்டி தான் உங்களை தொடணும். சத்தியமான உண்மைண்ணே, சத்தியமான உண்மை. அவனுக்கு பின்னாடி தானே பிஜேபி நிக்குது, அப்ப தாண்டி தானே அவரை தொடணும். தொடரால் நாம அவர்களை தாண்டி, திமுகவை தாண்டி பிஜேபியை விரட்டுவதற்கு தொடுகின்ற ஆள் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். யாரை ஏமாற்றுவதற்கான விதிமுறை இது? யாரை ஏமாற்றுவதற்கு? இஸ்லாமிய மக்கள் மனதை தொட்டு ஒரு நிமிடம் யோசித்து பாருங்க, குரானை கையில வச்சு யோசிச்சு பாருங்க. கடந்த ஆட்சி காலத்தில் கூட வளராத ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா கட்சியும் திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவுடன் மலையளவு போல வளர்வதாக காண்பிக்கப்படுகிறதா இல்லையா? எங்கேயாச்சும் ஒரு பிஜேபி சுவரொட்டி ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்களா? இன்னைக்கு தெருவுக்கு தெரு சுவரொட்டி ஒட்டுகிறான். இந்த தைரியத்தை கொடுத்தது யார்? நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடத்தக்கூடாது. இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நேசிக்கின்ற, தமிழ் மக்களுக்கான வாழ்வாதாரத்தை சொல்லுகின்ற, வரலாற்றை சொல்லுகின்ற நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடத்தக்கூடாது. ஆனா பாரதிய ஜனதா கட்சி கூட்டம் நடத்தலாம், இங்க அனுமதி உண்டு. இந்த ஊர்ல எல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, திருட்டு பயலே மூன்று வகைப்படும் பாய்ங்க. கண்ணு பார்த்து திருடுறவன் ஒருத்தன் நம்ம கண்ணு முன்னாடி திருடிட்டு போயிருவான். இன்னொருத்தவன் கண்ணை மறைச்சு திருடுறவன் இருக்கான், நம்ம பார்க்காதப்ப எடுத்துட்டு போயிருவான். ஒருத்தன் நம்ம ரெண்டு கண்ணு முழிச்சிட்டே இருக்கும்போதே எடுத்துட்டு போயிருவான், நமக்கு தெரியாது. அவன் தான் திமுக. அந்த மாதிரி ரெண்டு கண்ணு முழிச்சிட்டு இருக்கும்போது எடுத்துட்டு போனார் ஒரு கல்லை. யாரு? நம்ம சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் எடுத்துட்டு போனார். எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுறேன். ஏங்க அந்த மருத்துவமனை கட்டலன்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல. அவருக்கு விருந்து வச்சிங்க, காட்சிகள் காமிச்சிங்க, பாடல்கள் ஒலிக்கப்பட்டது, எல்லாம் செஞ்சீங்க, வரவேற்பு நிகழ்த்தினீங்க, ஆன பூனை நீங்க அவரை பக்கத்திலே உட்கார வச்சிருந்தீங்க. நம் வாக்கு செலுத்தியவர்களுக்கு வலிக்கவே இல்லையா? யோசிச்சு பாருங்க. என் இனத்தை விரட்டி அடிப்பதற்கான, என் நிலத்தை பிடுங்கிக் கொள்வதற்கான, என் உரிமைகளை தட்டி பறிப்பதற்கான, என் அரசியல் ஆளுமைகளை வெட்டி விடுவதற்கான ஒருத்தனை நீங்கள் சிவப்பு கம்பளம் விரித்து அருகாமையில் அமர வைத்து அவனுக்கு ஆரத்தி எடுப்பதை நீங்கள் எப்படி பார்த்து கொண்டிருக்கிறீங்க? இன்னமும் நீங்கள் நம்பிக்கொண்டிருந்தால் அந்த அல்லாவினால் கூட உங்களை காப்பாற்ற முடியாது என்று இந்த கூட்டத்தின் வாயில நான் சொல்றேன். என்ன ஆயிப்போச்சு இப்போ நிலைமை? என்னவா ஆயிப்போச்சு? சொந்த மண்ணில் நாம் வாழவே முடியாது. ஏன் நான் வந்து உட்கார்ந்த உடனே ஒரு பெரிய பெரியவர் வந்து என்கிட்ட ஒரு கடிதம் கொடுத்தார். இதை விட அப்பட்டமா இவங்களுக்கு வேணாம் விடுங்க, சொல்றதுக்கு வழி இல்லை. தனியாரிடமிருந்து தனியாரிடமிருந்து தமிழ்நாட்டில் மட்டும் கடற்கரை ஓரங்கள்ல இருபது கிலோமீட்டருக்கு ஒரு அனல் மின் நிலையம் இருக்கு. நிலக்கரியை மையமாக கொண்ட அனல் மின் நிலையம். உலக நாடுகள்ல எல்லா வல்லாதிக்க நாடுகள்லையும் அறிவு சிறந்தவர்களே கூர்ந்து கவனிங்க. உலக நாடுகள்ல எல்லா நாடுகள்லையுமே வல்லாதிக்க நாடுகள்ல வளர்ச்சி அடைந்த நாடுகள்ல நிலக்கரியினால் மின்சாரம் தயாரிப்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நிலக்கரியினால் மின்சாரம் தயாரித்தால் எங்களுடைய சுற்றுச்சூழல் மாசடைந்து விடும் என்று அந்த நாடே இந்தியாவில் முதலீடு செய்யறான். ஏன்? இந்தியா தான் உலக நாடுகளுடைய குப்பை தொட்டியாக பார்க்கிறான். அதிலும் இந்தியாவிலும் மிக மோசமாக கமிஷன் ஏஜென்ட்டுகள் எங்க இருக்கிறாங்கன்னு தேடுறாங்க. அது தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் கொண்டு வந்து இந்த நிலக்கரியை சார்ந்த அனல் மின் நிலையங்களை கடலோர பகுதியில் இருபது கிலோமீட்டருக்கு ஒன்று வைக்கிறாங்க. இந்த தனியார் மின் நிலையங்களிலிருந்து கொள்முதல் செய்வதில் மட்டும் தமிழக அரசு செய்த ஊழல் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு கோடி நஷ்டத்தை கொடுத்திருக்காங்க.
கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி நஷ்டம். வடசென்னையில் இருக்கக்கூடிய அனல் மின் நிலையத்துல வேலை கொடுப்பதில், வேலை செய்ததுல மட்டும் நூத்தி நாற்பது, வணக்கம் ஐயா, நூத்தி நாற்பத்தி ஆறு புள்ளி அறுபத்தி நாலு லட்சம் கோடி ஊழல் பண்ணியிருக்கா. அந்த நிறுவனமே ஒப்புக்கொண்டு கையெழுத்திட்டு இருக்கிறது. ஆனா மின்சார கட்டணம் யார் மேல? யார் மேல? அப்பாவி மக்கள் மேல. இந்த மனிதர் இவ்வளவு சிரமப்பட்டு கண்டுபிடித்து ஒரு போராட்டத்துக்கு கேட்கிறார். என்ன கேட்கிறாரு? இவ்வளவு நஷ்டங்களை மின்துறை மின்துறை வாயிலாக தமிழக அரசு தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய துரோக செயலை செய்துவிட்டு மின் கட்டணம் என்ற பெயர்ல நம் மீது கொண்டு வந்து கட்டண சுமையை ஏத்துறாங்க. இது நடவடிக்கை எடுப்பதற்கு ஆட்கள் இல்லை. இதுதான் திராவிட மாடல். இதுக்கு பேர் தான் திராவிட மாடல். மக்களுக்கு நாங்கள் ஒன்றை சொல்லுவோம். நாங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் கத்துறது, ஒவ்வொரு முறையும் மேடை போட்டு சொல்றது, ஆட்சி அதிகாரம் எவ்வளவு வலிமையானது என்று சொல்வது, மக்களுக்கு எடுத்து சொல்வது, இதெல்லாம் வந்து எங்களுடைய பிறவி கடனை நாங்கள் செஞ்சுட்டு போல. ஆயிரம் ஆண்டு கால ஆரியத்தினுடைய சித்தாந்தம், ஆயிரம் ஆண்டு காலமாக தான் வந்து ஆரியத்துடைய சித்தாந்தம் வந்தது. எழுபத்தைந்து ஆண்டு கால திராவிட சித்தாந்தம், ஒரு இருநூறு ஆண்டு கால கம்யூனிஸ்ட் சித்தாந்தம். இந்த சித்தாந்தங்கள் எல்லாம் ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஆண்டு கால தமிழினத்தினுடைய பேரியக்க சித்தாந்தத்தை ஒழித்து விடக் கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் நாம் தமிழர் கட்சி. அதற்கான பேரியக்கத்தினுடைய போராட்டம் தான் இது. நாங்க என்னமோ வந்து உங்கள்கிட்ட வந்து நின்று கையெடுத்து கும்பிட்டு ஓட்டு கேட்டு அதை அந்த சீட்டை வாங்கி வென்று முடிச்சு சட்டமன்றத்தில் போய் அப்படி உட்காந்துக்கிட்டு, இந்த இப்போ கேஎஸ்எஸ்ஆர் பண்ணார்ல, ஒரு நாற்காலியில காலை போட்டுட்டு உட்காந்துட்டு என்னமோ அவருக்கு தான் கால் இருக்கு, அவர் வீட்டில் தான் நாற்காலி இருக்குங்கிற கதையா அவர் உட்காந்துக்கிட்டு பேசுறாரு இல்லையா? யார் பேசுறாங்க தெரியுங்களா உங்களுக்கு? தூரத்தில் நின்று கவனித்துக் கொண்டிருக்கக்கூடியவருக்கு சொல்றேன், நிலைமை எப்படி மாறிவிட்டது என்பதற்கான எடுத்துக்காட்டை சொல்லுகிறேன். எங்கிருந்தோ வந்த அமைச்சர், எங்கிருந்தோ வந்த அமைச்சர், இந்த நிலத்துக்கு சொந்தக்காரன் எங்கள் அண்ணன் வனவேங்கை கட்சியினுடைய தலைவர், இந்த நிலத்துக்கு சொந்தக்காரன், இந்த மண்ணினுடைய மகன், இந்த மண்ணை ஆள ஆளுகின்ற ஆற்றல் பொருந்தியவன். அவனை நிற்க வைத்து விட்டு, அவனுக்கு இருக்கை கூட போடாம அவனை தொட்டு பேசாது நிராகரித்து விட்டு எங்கிருந்தோ வந்தவனை அமைச்சராக்கி உட்கார வைத்தது எவ்வளவு பெரிய நிலை என்று நீங்கள் பாருங்க. நீங்க பாருங்க, அந்த பாட்டன் காமராஜனுக்கு பிறகு இந்த மண்ணை ஒரு தமிழ் மகன், நல்ல அறம் வாய்ந்த தமிழ் மகன், இந்த மண்ணை நேசிக்கின்ற தமிழ் மகன் ஆளாமல் போனதனுடைய விளைவுதான் இங்கு வந்தவன் போவனவன் எல்லாம் தமிழினத்தின் தலைவனானா. யார் தமிழினத்தினுடைய தலைவர்? யார் தலைவர்? எந்த இடத்தில் உங்களை பற்றி இந்த அரசு சிந்தித்திருக்கிறது? நாங்கள் கேட்பது அண்டா குண்டா மிக்சி கிரைண்டர்லாம் இல்லை. நாங்கள் தரமான கல்வி கேட்கிறோம், தூய குடிநீர் கேட்கிறோம், நல்ல மருத்துவம் கேட்கிறோம், அறம் வாய்ந்த சூழல் கேட்கிறோம், இருக்க வீடு கேட்கிறோம், நடக்கின்ற சாலை கேட்கிறோம், பெண்களுக்கு பாதுகாப்பு கேட்கிறோம், படித்தவர்களுக்கு வேலை கேட்கிறோம். இதுதான் கேட்கிறோம், இதைத்தான் கேட்கிறோம். இது எது ஒன்றையாவது இந்த ஆளும் அரசு கொடுத்திருக்கிறதா? வீட்டுல எல்லார் வீட்லையும் படிச்ச பிள்ளைங்க இருப்பாங்க.
எல்லார் வீட்லயும் யாருக்காவது பன்னிரெண்டாம் வகுப்பு படித்தவர்களுக்கு உனக்கு தகுதி திறனுக்கு ஏற்ற வேலை, இந்த உனக்கு நீங்க வாங்க, டிகிரி முடிச்சிட்டிங்களா, பட்டம் படிச்சிட்டிங்களா, இந்த பட்டத்துக்கு ஏற்ற உங்களுக்கு படிப்பு, இங்க வாங்க, பட்டய படிப்பு முடிச்சிருக்கீங்களா, டிப்ளமோ முடிச்சிருக்கீங்களா வாங்க, இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்களா, பொறியியல் படிப்பு முடிச்சிருக்கீங்களா வாங்க, மருத்துவர் முடிச்சிருக்கீங்களா வாங்க, வழக்கறிஞர் முடிச்சிருக்கீங்களா வாங்க. யாருக்காவது தமிழக அரசு படித்தவர்களுக்கு, தகுதி வாய்ந்தவர்களுக்கு, சரி உங்கள் கட்சிக்காரர்களுக்கு சரியானவர்களுக்கு பார்த்து வேலை கொடுத்திருக்கிறதா? நான் வரும்போது ஒரு வாசகம் படித்தேன். ஆதார் அட்டை வாங்க போனேன், அதிகாரி லஞ்சம் கேட்டார். அதை சொல்வதற்கு தாசில்தாரிடம் போனேன், தாசில்தார் லஞ்சம் கேட்டார். தாசில்தாரை பற்றி குறைபாடுகள் எழுதி காவல்துறையிடம் சென்றேன். காவல்துறை புகார் அளிக்க காவல்துறையும் லஞ்சம் கேட்டது. அதை கொண்டு போய் காவல்துறை லஞ்சம் கேட்கிறார் என்று அமைச்சரிடம் கொண்டு போய் கொடுத்தேன். அமைச்சரும் லஞ்சம் கேட்டார். எங்கு போய் சொல்வது என்று தெரியாமல் முழித்தேன். அப்போது ஒருவன் சொன்னான், நீ லஞ்சம் வாங்காது வாக்கு செலுத்து, அப்போது உனக்கு லஞ்சம் வாங்காமல் எல்லாம் நடக்கும் என்றான். அவ்வளவுதான் வார்த்தை, அவ்வளவுதான். தமிழனுடைய மரபை மாற்றி நீங்கள் என்றைக்கு ஓட்டுக்கு பணம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டோமோ, சாராயம்தான் நம் வாழ்வியல் என்று மாற்றப்பட்டோமோ, அன்றைக்கே முடிஞ்சு போச்சு. என்ன வரலாறு இருக்கு? என்ன வரலாறு இருக்கு? உங்களுடைய வரலாறு சரியாக இருந்திருந்தால், உங்களுடைய வழி நடத்துகின்ற தலைவன் முறையாக இருந்திருந்தால், எமது பெரும்பாட்டி வேலு நாச்சியாருடைய பாடம் தான் உங்கள் தமிழ் பாட புத்தகத்தில் கற்பிக்கப்பட்டிருக்கும், உங்களுக்கு வரலாறு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கும். எனது கண்ணகி பெரும்பாட்டியினுடைய வீரம் தான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கும், மருது சகோதரர்களுடைய வீரம் தான் கற்பிக்கப்பட்டிருக்கும். மாறாக கட்டபொம்மனுடைய வரலாறும் மாறாக சாவர்கருடைய வரலாறும் வருகிறது என்றால் உங்கள் நிலத்தை எவன் ஆண்டு கொண்டிருக்கிறான் என்பதை நீங்கள் கூர்ந்து கவனி, உற்று நோக்குங்க.